ஹாய் செல்லக்குட்டீஸ், யூடியூப் மக்கள் விருதுகளில் இன்னைக்கு நாம பார்க்க போகிற அவார்டுக்கான category the best debut actor male 2025 in Vijay TV. அதாவது புரிகிற மாதிரி சொல்லுன்னா, நம்ம விஜய் டிவி சீரியலுக்கு புதுசாக அறிமுகமாகி பட்டையை கிளப்பிட்டு இருக்க சிறந்த புதுமுக நடிகர் தான். இந்த கேட்டகரிக்கு மொத்தம் 4 பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ the first nominee யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2ல இருந்து கதிர். இவருடைய ரியல் நேம் பார்த்தீங்க அப்படின்னா ஆகாஷ் பிரேம்குமார். உண்மையாலுமே இவரோட ஆக்டிங் வந்து வேற லெவல்ல இருக்குங்க. சென்டிமெண்ட், லவ், ஃபீலிங்னு நவரசத்தையும் தன்னுடைய நடிப்புல காட்டுறாரு நம்ம கதிர். ஸோ செகண்ட் நாமினேஷன் யார் அப்படின்னா ஐயனார் துணை சீரியல்ல இருந்து சேரன். இவருடைய ரியல் நேம் வந்து முன்னா. பா யாரா இவரு, எங்கேருந்துடா பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு மனுஷன் வந்து வேற லெவல்ல வந்து ஆக்டிங் பண்றாங்க. இவருடைய ஆக்டிங் பார்த்துட்டு இவருக்கு சடனா வந்து ஏகப்பட்ட ஃபேன்ஸ் வந்து சேர்ந்துட்டாங்க. அதுல நானும் ஒருத்தன். ஸோ கண்டிப்பா இவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவரோட ஆக்டிங் பார்க்கும்போதே தெரியுதுங்க. அண்ட் இந்த கேட்டகரிக்கு தேர்ட் நாமினி யாரு அப்படின்னா நீ நான் காதல் சீரியலோட ஹீரோ நம்ம ராகவ். இவருடைய ரியல் நேம் பார்த்தீங்க அப்படின்னா பிரேம் ஜேக்கப். இவருடைய நடிப்பையும் வந்து யாருமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்பவே நல்லா வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காருங்க. அந்த ஃபோர்த் நாமினி யார் அப்படின்னா மீ அகைன் நம்ம ஐயனார் துணை சீரியல்ல இருந்து one of the hero Cholan. இவருடைய ரியல் நேம் பார்த்தீங்க அப்படின்னா அரவிந்த் சேஜு. இவருடைய ஆக்டிங்கும் வந்து தன்னுடைய கேரக்டருக்கு தகுந்த மாதிரி நல்லாவே நடிச்சிட்டு இருக்காருங்க. உண்மையாகவே இந்த பெஸ்ட் டெபியூட் ஆக்டருக்கு நாமினேட் ஆன இந்த 4 பேருமே வந்து 100% வந்து தகுதியானவங்க தான். ஸோ இந்த 4 பேர்த்துலையுமே வந்து யாருக்கு விருது கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. ஏன் அப்படின்னா முதல் முறையாக இந்த கேட்டகரிக்கு வந்து 4 பேருமே தன்னுடைய 100% வந்து மேட்ச் ஆகிற மாதிரி வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ யாருக்கு கொடுக்கறது அப்படின்னு ரொம்பவே வந்து கன்ஃபியூஸாக இருக்குது. என்னுடைய சாய்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 பேர் வச்சுருக்கேன். நம்ம பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2லேருந்து ஆகாஷ் அவர், அதுக்கப்புறம் ஐயனார் துணை சீரியல்ல இருந்து முன்னா அவரோ, இவங்க 2 பேரும் இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து இந்த 4 பேர்ல வந்து யாருக்கு பெஸ்ட் debut Actor சிறந்த அறிமுக நடிகருக்கான விருதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம உங்களுடைய ஓட்டிங்கை வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுடைய கமெண்ட்டு ஓட்டிங்கை வச்சு தான் இந்த விருதை வந்து கொடுக்க போகிறோம். ஸோ மறக்காம உங்களுடைய ஓட்டுகளை வந்து பதிவு செஞ்சிடுங்க.